நான் நிறைய தடவை கோதையை பத்தி உங்ககிட்ட சொல்லியிருக்கேம்மா. உன்ன மாதிரியே என் மேல அன்பு காட்டுறவம்மா கோதை.
சரி, இந்த விஷயம் அவ அப்பா அம்மாக்கு தெரியுமா?
தெரியாதுமா. ஆனா கோதையோட கம்பெனி எம்டிக்கு இந்த விஷயம் தெரியும். எங்க காதல புரிஞ்சுட்டு அவர் எங்களுக்கு green signal காமிச்சிட்டார்.
அந்த எம்டி யாருடா? அவர் என்ன உன்னை பெத்த அப்பாவா? யாரோ ஒரு எம்டி சப்போர்ட் பண்ணிட்டா நீ கோதை கழுத்துல தாலியை கட்டிடுவியா?
மா, ஏம்மா இப்படிலாம் பேசுற?
பின்ன என்னடா, உன்னை பெத்த எனக்கும் தெரியாது, அவளை பெத்தவாளுக்கும் தெரியாது. இந்த லவ் எப்படி சரியா வரும்?
அதெல்லாம் சரியா வருமா. நீ மட்டும் எங்களுக்கு துணையாரு, அது போதும்.
கோதையோட அப்பா அம்மா ஒத்துக்கலன்னா என்ன பண்ணுவ?
அவள்லாம் கண்டிப்பா ஒத்துப்பாமா. எனக்கு அவளை பத்தி நல்லா தெரியும். என்னம்மா நீ இன்னும் சமாதானம் ஆகலையா?
எனக்கு என்னமோ இது சரியா நடக்கணுமேனு பயமா இருக்குடா. பெரியவா கிட்ட எல்லாம் கலந்து பேசிதான் முடிவெடுக்கணும். முதல்ல சாரங்க மாமாட்ட பேசணும்டா.
அம்மா, முதல்ல நான் கோதையை நம்ம மாத்துக்கு அழைச்சிட்டு வரேன். நீ அவளை பாரு. அப்புறம் உனக்கு மட்டும் இல்ல, நம்ம மாத்துல இருக்கிற எல்லாருக்கும் அவளை பிடிக்கும். சரியா?
ம்.
நேரம் ஆகுது, வா போய் நிம்மதியா படுத்து தூங்கலாம். வா வாம்மா. டேய் அமுதா, என்னடா இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிருக்க? என்ன விஷயம்?
ஒரு ஸ்வீட்டான விஷயம்தான்.
ஸ்வீட்டான விஷயமா? டேய் சீக்கிரம் சொல்றா.
நீ முதல்ல நேரா ஆத்துக்கு வா, அப்பதான் நான் சொல்லுவேன்.
டேய் ஃபோன்ல சொல்ல மாட்டியா?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நேர்ல வா.
சரி ஓகே, வந்துடுறேன்.
வா கண்ணா,
டேய் என்னடா ஸ்வீட்டான விஷயம்? அதை தெரிஞ்சுக்க தான் வந்தேன்.
முதல்ல உள்ள வா நீ.
வாங்கோ.
என்ன ஆண்டி, என்ன போய் வாங்கோன்றேன்?
இத்தனை நாள் எனக்கு தெரியாம போயிடுத்தே.
என்ன சார் ஆண்டி என்ன சொல்றாங்க?
எனக்கு ஒன்னும் தெரியாதுப்பா, நான் தேமேன்னு இருக்கேன்.
ஆண்டி, நீங்க எனக்கு மரியாதை கொடுக்கறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இனிமே இந்த ஆண்டிக்கு நீங்க யார் தெரியுமா? இந்த ஆத்து மாப்பிள.
எல்லா விஷயத்தையும் அமுதா என்கிட்ட சொன்னா ஏன் பயப்படுறேள்? மாப்பிள்ளை என்ன தலையாட்டின்னு இருக்க கூடாது, கம்பீரமா நிக்கணும் இவர மாதிரி.
ஆமா.
சரி சரி.
இல்ல ரங்கம், நீ எது செஞ்சாலும் அது சரியா தான் இருக்கணும்னு சொல்ல வந்தேன்.
ம்,
மாப்பிள்ள, ஒரு நல்ல நாளா பார்த்து உங்க அம்மா கிட்ட வந்து நாங்க பேசுறோம், என்ன?
ஓகே.
ரங்கம், குழந்தைங்க எல்லாம் பேசிட்டு இருக்கட்டும், நீ வா உள்ள போலாம் வா.
ஆ சரி.
என்ன ரெண்டு பேரும் கனவுல டூவேட் பாட ஆரம்பிச்சிட்டேங்க போல இருக்கு.
டேய் அமுதா, எங்க காதல் ஜெயிக்கிறதுக்கு நீதான்டா காரணம். உனக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும். தேங்க்ஸ்டா, தேங்க்ஸ்டா, உனக்கு தான்டா ரொம்ப thanks சொல்லணும். தேங்க்ஸ்டா அமுதா. ஹலோ,
ஹலோ, ஏ கண்ணா, என்ன இவ்வளோ நேரமா ஃபோன் அடிச்சுட்டு இருக்கு, எடுக்காம இருக்க?
குட் மார்னிங். தூங்கிட்டு இருந்தேன்டா, சொல்லு என்ன விஷயம்?
சரிதான். சரி, இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு ஆஃபீஸில், சீக்கிரம் கிளம்பி வாண்ணா.
ஓகேடா, வந்துடுறேன்.
டேய், மறுபடியும் படுத்து ஏதாவது கனவுலாம் கண்டுட்டு இருக்காத, சீக்கிரமா கிளம்பி வா, சரியா?
சரிடா, நான் வந்துடுறேன், நீ ஃபோனு வை.
அம்மா, காஃபி எடுத்துக்கோங்கம்மா.
என்ன மைதிலி, நீயே எடுத்துட்டு வந்துட்டியா? நான் வந்து எடுத்துட்டு இருக்க மாட்டேனா?
தினமும் நீங்க தானம்மா கொண்டு வந்து கொடுக்குறேள், ஒரு நாள் கொடுத்தா என்ன, சூடு ஆறிட போறது.
ஆமா, என்ன வீடே அமைதியா இருக்கு? உங்க மாமா மாமி எங்க?
மாமாவும் மாமியும் பார்சாதி கோயில் வரைக்கும் போயிட்டு வரேன்னு காத்தாலே கிளம்பி போயிட்டா.
அப்படியா? ஆமா, நம்ம கண்ணன் எங்க ரூம்ல இருக்கானா?
இல்லம்மா, அவனுக்கு ஆபீஸ்ல ஏதோ மீட்டிங்கா, அவனும் சீக்கிரமே கிளம்பிட்டான்.
அப்படின்னா நான் தான் லேட்டா ஏஞ்சிட்ட போல இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. இன்னொரு விஷயம்மா,
என்ன மைதிலி சொல்லு.
நேத்து ராத்திரி கோதை விஷயமா கண்ணங்கிட்ட விசாரிச்சேன். வைதேகி சொன்னது சரிதான்னு ஒத்துனுட்டா.
அடுத்து நீ என்ன பண்ண போற?
கோதைகிட்டையும் நம்ம விசாரிக்கணுமோனோ, அதான் ஒரு நாள் கண்ணங்கிட்ட நம்ம கோதையை ஆத்துக்கு அழைச்சின்வான்னு சொல்லியிருக்கேன்.
சொல்லும் போதே நம்ம கோதைன்னு சொல்ற, அப்புறம் உனக்கு பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம்.
ஆமாம்மா, எனக்கும் பிடிச்சிருக்கு. கோதை நம்ம ஆத்துக்கு மாட்டு பொண்ணா வர நாம கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா
ஏமா ஆனாங்கிற?
இல்ல, இந்த முடிவுக்கு மாமா என்ன சொல்ல போறாரோ என்னவோ தெரியல. அவர்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல.
கண்ணனுக்கு அவளைதான் பிடிச்சிருக்கு, இல்லன்னா கல்யாணமே வேண்டான்னு சொல்றான்னு சொல்லு.
கண்ணனும் கோதையும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்கிற விஷயத்த கண்ணன் முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருந்தான்னா சாரங்க மாமாட்ட கண்ணனுக்கு தேசிகாச்சாரி பொண்ண பாருங்கோன்னு ஜாதகத்தை கொடுத்திருக்கவே மாட்டேன். ஏண்டா கொடுத்தோன்னு இப்ப வருத்தப்படுறேன்.
நடந்து முடிஞ்சிருச்சம்மா, இப்ப அத பத்தி வருத்தப்படாத. விபரத்தை எடுத்து மாமா கிட்ட சொல்லு.
இல்லம்மா, மாமா முழுக்க முழுக்க தேசிகாச்சாரியோட விசுவாசி. அவள்கிட்ட வேலை பாக்குறதே தப்புன்னு சொல்லி கண்ணனை ராஜினாமா பண்ண சொன்னார். அத நான் இன்னும் மறக்கலம்மா. அவள்கிட்ட வேலை செய்யறதே தப்புன்னு சொல்றவர் எப்படி அவாத்துல பொண்ணு எடுக்க கல்யாணத்துக்கு சம்மதிப்பார்? அவ குடும்பத்தையே மோசமான குடும்பம்னு தேசிகாச்சாரி சொல்றார். அதத்தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கார் நம்ம மாமா. மாமாவுக்கு விரோதமா இந்த கல்யாணத்தை எப்படி நடத்த போறேன்னு எனக்கு பயமா இருக்குமா.
மைதிலி, ஒரு காரியம் பண்ணு. உங்க மாமிய பார்த்தா நல்லவங்களா தெரியுது. அவங்க கிட்ட சொல்லி ஏன் அப்படி தேசிகாச்சாரி கண்ணனோட முதலாளி குடும்பத்தை மோசமான குடும்பம்னு சொல்றாருன்னு கேளு. இதெல்லாம் மாமாவுக்கு தெரிய வேண்டான்னு சொல்லிடு. நமக்கும் நல்லது. அவங்க குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? நீ கூட தேசிகாச்சாரி நல்லவர்னு தான் சொல்ற. நெருப்பு இல்லாம புகையறதுக்கு வாய்ப்பில்ல. என்ன ஏதுன்னு நாமளும் தெரிஞ்சுக்கலாமே.
சரிம்மா, நான் எப்படியாவது மாமி கிட்ட பேசி அவளை பத்தி விசாரிக்க சொல்றேன்.
பூச்சி இருக்க போறது பார்த்து போடு.
இல்லம்மா.
சரி சரி.
அம்மா, கீரை ஆஞ்சின் இருக்கியே, கூட்டு பண்ண போறியா இல்ல சாம்பார் வைக்க போறியா?
ம், அக்காவுக்கு கூட்டு பிடிக்காது, சாம்பார் தான் வைக்கணும்.
எங்கம்மா அந்த லொடலொடவ காணோம்?
யாரடி கேக்குற?
அதான் என் அத்தை.
அவங்க கோயில் போயிருக்காங்க.
அப்பா நிம்மதியா இருக்கு.
அப்பாவும் வெளியே தான் போயிருக்கார்.
அம்மா, இப்ப நோக்கு உடம்பு எப்படி இருக்கு?
அப்ப ஏற்பட்ட அதிர்ச்சி, வேற ஒண்ணும் இல்ல. நேக்கு ஒன்னும் ஆயிடாதடி.
உனக்கு உடம்பு முடியாத போது நான் ரொம்ப பயந்துட்டேம்மா.
ஏமா மாமா வாத்த கரிச்சு கொட்டிண்டே இருக்கா?
அப்பா சும்மா இருந்தாலும் அத்தை தான் கிளப்பி கிளப்பி விட்டுட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கு.
ஏமா மாமா வசதியா இருக்காருன்னு அத்தைக்கு பொறாமையா?
வசதியா? ஆரம்பத்துல அவன் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லடி. அரியா பருவத்துல அம்மாவை இழந்துட்டு அவன் தவிச்சிட்டு இருந்த நேரத்துல உங்க அப்பா தான் அவனை படிக்க வச்சு ஆளாக்கினார். SSLCல அவன் ஸ்கூல்லயே அவன் தான் ஃபர்ஸ்ட் வந்தான். மேற்கொண்டு படிக்கணும்னு அவனுக்கு ரொம்ப ஆசை. ஆனா உங்க அப்பாவால மேற்கொண்டு அவனை படிக்க வைக்கிறதுக்கு உதவி பண்ண முடியல. அப்பதான் சில பேர் இவனுக்கு உதவி பண்றதா சொல்லி வேலையை வாங்கிட்டு ஏமாத்திட்டா. இவன் ஏமாந்ததும் இல்லாம அத்தை கிட்ட கெட்ட பேர் வாங்கன்னு தான் மிச்சம். மத்தபடி இவனுக்கு எந்த கெட்ட சாவகாசமும் இல்ல. இவன் யாரோட சேர்ந்து கெட்டு போகவும் இல்ல. கடைசியா அவன் படிப்பு கஷ்டப்படுறத பார்த்துட்டு என் மனசு பொறுக்கல. கடைசியில நான் தாம்மா என் தாலி சரடை கழட்டி கொடுத்து, ராகவா இதை வித்து உன் படிப்பு செலவு பார்த்துக்கோன்னு சொன்னேன். ஆனா இந்த ஆத்துல இருக்க எல்லாரும் அவன் மேல திருட்டு பட்டம் கட்டிட்டு இந்த ஆத்தை விட்டே அவனை விரட்டிட்டா. அன்னையிலிருந்து இந்த ஆத்துல இருக்கவா யாருக்குமே ராகவனை பிடிக்காம போயிடுத்து. இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு புதுசா ஒரு குண்டை மாமி மேல தூக்கி போடுறா. ரங்கநாயகி சொக்க தங்கம். இவ சொல்ற மாதிரி நடக்கிறதுக்கு எந்த வாய்ப்புமே இல்ல.
ஏமா தாலி செயினை நீதான் கொடுத்தன்னு ஏன் அப்பா கிட்ட சொல்லல?
என்னை எங்க அவ பேச விட்டா? என் தம்பியை காப்பாத்துறதுக்கு நான் பொய் சொல்றேன்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொன்னதானே அவர் நம்பினார்.
அப்பாக்கு மாமாவை பிடிக்காம போனதுக்கு அத்தை தான் காரணமாமா?
ஏண்டி அம்மா சொல்றதுல இருந்து நோக்கு தெரியலையா?
அத்தை மேல எந்த தப்பும் இல்லடி. உங்க அப்பா சொல்ற மாதிரி உங்க அத்தை வாழ வேண்டிய வயசுல வாழாம, நல்லது கெட்டது அனுபவிக்க வேண்டிய வயசுல அனுபவிக்காம, எது நல்லது எது கெட்டதுன்னு அவ பேச தெரியாம பேசின்னு இருக்கா. அவ மேல எந்த தப்பும் இல்ல, எல்லாம் விதி. வேதங்கிற பேர்ல குடும்பத்தை கலைச்செடுத்து.
நாராயணா நாராயணா நாராயணா
அந்த லொடலொட வந்துருச்சு.
நீ நறுக்கு.
நாராயணா.
வா அமுதா. அமுதா, அமுதா சாரிடா. நான் உன் சிஸ்டர் கோதையை லவ் பண்ற விஷயத்த உன்கிட்ட சொல்லாம மறைச்சதுக்கு ரொம்ப சாரிடா. எங்க காதல் விஷயத்த கோதை மூலமா தெரிஞ்சுட்ட நீ நியாயமா பார்த்தா என் மூலமா தான்டா தெரிஞ்சுட்டு இருந்திருக்கணும். ஆனா உன் முன்னால வந்து நின்று உன் கண்ணை பார்த்து இந்த விஷயத்த சொல்ற தைரியம் எனக்கு இல்லடா. அதனாலதான் எத்தனையோ தடவை இந்த விஷயத்த உன்கிட்ட சொல்ல வந்தும் நான் சொல்லாம திரும்பி போயிட்டேன். அமுதா, நான் கோதையை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சது கோதையை காதலிக்கிறதுனால மட்டும் இல்லடா, உன் குடும்பத்தையே நேசிக்கிறதுனால தான். அமுதா, உன்னை, உன் அம்மாவை, உன் அப்பாவை எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா. நீங்க எல்லாரும் என் மேல காட்டுற பாசத்தினாலதான் நான் உங்க குடும்பத்துல ஒருத்தனாகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அது உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிடுறா, நான் விலகி தூரமா போயிடுறேன். அதுக்கப்புறம் கோதையோட நினைப்புல கூட நான் வந்து நிக்க மாட்டேன்டா. சாரிடா, இனிமேலும் உன் முன்னாடி நிக்கிற யோகிதையை நான் இழந்துட்டேன். நான் வரேன்டா.
டே, எங்க போற? இரு. காதலிக்கிறவளை விட்டுட்டு ஓடி போறவன் கோழை. என் நண்பன் கோழையா இருக்கக்கூடாதுடா. டே, நீ போயிட்டா உன்ன மாதிரி ஒரு நல்லவனை என் தங்கைக்கு நான் எங்கடா போய் தேடுவேன்? ஆ?
நீயும் கோதையும் லவ் பண்ணேன்னு தெரிஞ்ச உடனே உங்க ரெண்டு பேரையும் விட அதிகமா சந்தோஷப்பட்டவன் நான் தான்டா. கோதை இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்ன உடனே நான் உடனே என்னோட சம்மதத்தை சொல்லிட்டேனடா. கோதை உங்ககிட்ட சொல்ல
சொன்னாடா, ஆனா நீ சம்மதிக்கலையோன்னு நினைச்சுதான் நான் பயந்துட்டேன்.
ஏண்டா என்னையும் சினிமாவில் வர ஹீரோயினோட அண்ணன் மாதிரி நினச்சிட்டியா? முதல்ல தங்கச்சி கிட்ட சம்மதம் சொல்லிட்டு அப்புறம் லவ்வரை கூப்பிட்டு மிரட்டுற வில்லனா நானு?
சாரிடா அமுதா, நான் உன்னை புரிஞ்சுக்காம பயந்துட்டு இருந்தது என்னோட தப்பு தான். ஆனா ஒண்ணுடா, என் காதல இந்த உலகமே எதிர்த்திருந்தாலும் நான் போராடி ஜெயிச்சிருப்பேன். ஆனா நீ எதிர்த்திருந்தா நான் ஜெயிச்சிருக்க முடியாதுடா, கண்டிப்பா தோத்து போயிருப்பேன்.
டே, நீ தோக்க கூடாது, தோக்கவும் மாட்ட. நான் உனக்கு துணையா இருக்கேன்டா. இந்த பார், உங்க காதலுக்கு எங்க அப்பா அம்மாவோட சம்மதம் கிடைக்குமோ கிடைக்காதோங்கிற பயமே உனக்கு வேணாம்டா. அவளை சம்மதிக்க வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
ரொம்ப தேங்க்ஸ்டா.
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடர்க்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.